ஆறாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் நம்ம ஃபைனல் ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் மூணு பருவம் இருக்குது. மூணு பருவத்திலிருந்தும் முக்கியமான கேள்விகள் நம்ம எடுத்து வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு கேள்வி இருக்குது. இந்த ஐம்பத்தெட்டு கேள்வியையும் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்வி வரும். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். தமிழ்நாடு தொல்பழங்கால பாறை ஓவியங்களை பொறுத்துக. பாறை ஓவியம் எங்கே இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குது, இதுவும் முக்கியங்க. கீழ்வலை அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. குமுதிபதி, மாவடைப்பு இந்த ரெண்டும் கோயம்புத்தூரில் இருக்குது. உசிலம்பட்டி மதுரையில் இருக்குது. பொறிவரை கரிக்கையூர் நீலகிரியில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஹரப்பா மொகஞ்சதாரோ ஆய்வு செய்ய ஆரம்பிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சம் இருப்பதை சர் ஜான் மார்ஷல் கண்டுபிடித்தார். ஹரப்பாவை விட மொகஞ்சதாரோ பின்காலத்தை சார்ந்தது. அதாவது ஹரப்பா வந்து ஃபஸ்ட்டு உருவாச்சு, மொகஞ்சதாரோ பின்னாடி உருவாச்சு. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை காண்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது. ஏஎஸ்ஐ இதன் தலைமையிடம் புதுடெல்லியில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், போன எக்ஸாமாக அல்லது அதுக்கு முன்னாடி எக்ஸாமாக கேட்டிருந்தாங்க. அடுத்து நாலாவது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. ஆண் தலைவர் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ளது. பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் உள்ளது. தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் உள்ளது. நடனமாடும் பெண் வெண்கல சிலை மொகஞ்சதாரோவில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். சரிங்களா? எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குது அதை பார்த்துக்கோங்க, இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று: செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காரணம், இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சார்ந்தது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்து ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து ஏழாவது கேள்வி, சிந்துவெளி மக்களை பற்றி ஆராய்க.
சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்கள் கார்னலியன் அதை பயன்படுத்தினர். மட்பாண்டங்கள் சிகப்பு வண்ணத்தில் இருந்தன. அதன் மீது கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் செய்தனர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து எட்டாவது கேள்வி, முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் யார்? முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கவிஞர் காளிதாசர் கூறுகின்றார். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என திருநாவுக்கரசர் கூறுகின்றார். ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என்று யுவான் சுவாங் குறிப்பிடுகிறார். காஞ்சிபுரத்தை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்கப்பா. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். காஞ்சிபுரத்தை கல்வி நகரம்னு சொல்லுவாங்க, கோயில்களின் நகரம்னு சொல்லுவாங்க, ஏரிகளின் மாவட்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது தமிழக அகழ்வாய்விடங்களையும் அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது, கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது, பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் இருக்குது, கொடுமணல் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இந்த லொக்கேஷன்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்க சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. தமிழக தொல்லியல் இடங்களையும் அங்கு கிடைத்த முக்கிய தடயங்கள் அதையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. விடையை பார்க்கலாமா? இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. பொருந்தல் பொருந்தலில் பார்த்தீங்கன்னா கதிர் அறுக்கும் அருவாள் கிடச்சிருக்கு, அரிசி நிரம்பிய பானை கிடச்சிருக்கு. பையம்பள்ளி இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கீழடி. கீழடியில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடு கிடச்சிருக்கு. ஆதிச்சநல்லூரில் நிறைய முதுமக்கள் தாலி கிடச்சிருக்கு. கொடுமணல் இங்கே பார்த்தீங்கன்னா நூலை சுற்றி வைக்க பயன்படுத்தப்படும் சுழல் அச்சுகள் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவுக்கு பழமையானது என்ற கருத்தை கூறியவர். தமிழ் லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானதுன்னு சொன்னவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, சரியான கூற்றை ஆராய்க. சேரன் செங்குட்டுவன் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தார். கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து பதினாலாவது கேள்வி, சேரர்களின் பட்டப்பெயர்களை ஆராய்க. சேர மன்னர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக பட்டப்பெயர் இருக்கும். இதையும் வந்து கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே ஆப்ஷன் செட் பண்ணல, ஆனால் எல்லாமே கரெக்டு தான். ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை, இப்படி ஏதாவது ஒரு பேர் வந்தால் அந்த அரசன் சேர அரசன்.
சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் இப்படி வந்தால் அவன் வந்து சோழ அரசன். அடுத்தது பாருங்கள், மாறன், வழுதி, செழியன், தென்னர் இப்படி வந்தால் பாண்டிய அரசன். சரிங்களா? அதாவது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பதினேழாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அரசர்களுக்கு உண்டான சின்னங்களையும் அவங்களுடைய மாலையையும் கொடுத்துருக்காங்க. சேரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய சின்னம் வில்லம்பு. அவர்கள் வந்து பனம்பூவை மாலையாக போடுவாங்க. சோழர்களுடைய சின்னம் புலி சின்னம், அவங்க அத்திப்பூவை மாலையாக சூடுவாங்க. பாண்டியர்களின் சின்னம் இரண்டு மீன், அவங்க வேப்பம்பூவை மாலையாக சூடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, சங்க காலத்தை பற்றி ஆராய்க. ஆயர் என்ற சொல்லின் பொருள் ஆநிரை மேய்ப்பவர் ஆகும். அரசருக்கு பட்டம் சூட்டுதல், அரசு கட்டில் ஏறுதல் எனப்பட்டது. நிலவரியே முக்கியமான வருவாயாக இருந்தது. நிலவரி இறை என்று அழைக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துக்கோங்க, நிலவரியை இறைன்னு அழைச்சிருக்காங்க. இதை கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, சங்ககால நிலங்களை ஆராய்க. நிலம் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. மருத நிலம் மென்புலம், அதாவது நன்சை என்று அழைக்கப்பட்டது. நெய்தல் தவிர வன்புலம் புன்சை என்று அழைக்கப்பட்டது. புகார் என்பது துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல்லாகும். இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மருத நிலம் அப்படின்னா அது மென்புலம், சரிங்களா? அது தனியாக விட்டுருங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மீதம் நாலு இருக்கும் இல்லையா, அந்த நாலில் நெய்தலை விட்டுருங்க. நெய்தலை விட்டுட்டிங்கன்னா மீதம் இருக்கிற மூணு, அந்த மூணுமே வன்புலம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்தது இருபதாவது கேள்வி, சங்ககால வணிகங்களை பற்றி ஆராய்க. எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சஸின் உடல் கருமிளகு கதிரால் பதப்படுத்தப்பட்டிருந்தது. ரோம் நாட்டைச் சார்ந்த மூத்த பிளினி இயற்கை வரலாறு என்னும் நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என முசிறி நகரத்தை குறிப்பிட்டுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட் முக்கியங்க, இதை கேட்டிருந்தாங்க. இந்தியாவின் முதல் பேரங்காடி முசிறி. முசிறியில் அகஸ்டஸ் கடவுளுக்காக கோவில் ஒன்று கட்டப்பட்டிருந்தது. ரோம பேரரசர் ஆரிலியன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தமிழகத்தின் களப்பிரர் கால நிலையை ஆராய்க. சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இரண்டும் களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்டது. தமிழகத்தில் பௌத்தமும் சமணமும் முக்கியத்துவம் பெற்றது. வட்டெழுத்து என்னும் புதிய எழுத்து முறை உருவானது. பதினெண் கீழ்கணக்கு சார்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்டன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். சரிங்களா? அதாவது களப்பிரர் காலம்னு ஒரு காலம் இருக்குது, அந்த காலத்தில் தான் வட்டெழுத்து உருவாகியிருக்கு. சரிங்களா?
அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கல்வெட்டையும் அதை வெட்டிய அரசர்களையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். இங்கே பார்த்தா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. சமுத்திரகுப்தர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெட்டினார். ஸ்கந்தகுப்தர் பிதாரி தூண் கல்வெட்டை வெட்டினார். இரண்டாம் சந்திரகுப்தர் இவர் பார்த்தீங்கன்னா உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு இதெல்லாம் வந்து வெட்டினார். இரண்டாம் சந்திரகுப்தர் மெஹருலி இரும்பு தூண், சரிங்களா, இரும்பு தூண் அதையும் வெட்டினார். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான், சரிங்களா. இரண்டாம் சந்திரகுப்தர் ரெண்டு இடத்துல வந்துருச்சோ, பரவாயில்ல பார்த்துக்கோங்க, சரிங்களா. அதாவது எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு நாள் ஒரு நாள் இல்லை, நாளைக்கு எக்ஸாம். ஸோ வேகமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிலாம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்த எக்ஸாம் கொஞ்சம் நீட்டாக கொடுத்துடலாம், சரிங்களா. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற வடிவம் இவருடையது. மகாராஜா என குறிப்பிடப்படுகிறார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான், எல்லாமே சரிதான். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. முதலாம் சந்திரகுப்தர் குப்த வம்சத்தின் முதல் பேரரசர். சமுத்திரகுப்தர் குப்த அரசின் தலைசிறந்த அரசர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். சமுத்திரகுப்தர் இவரை வந்து இந்தியன் நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு விஏ ஸ்மித்னு நினைக்கிறேன். ஏவி சுமித்தா விஏ சுமித்தா மறந்து போச்சே, ஏதோ ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. வி விஏ ஸ்மித், சரிங்களா, அவர் தான் சொல்லியிருப்பார் சமுத்திரகுப்தனை இந்தியன் நெப்போலியன் குறிப்பிட்டிருப்பாங்க, சரிங்களா. குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் வந்து சமுத்திரகுப்தர். ஆனால் முதல் பேரரசர்னா முதலாம் சந்திரகுப்தர், சரிங்களா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, அவைக்கள புலவர் அரிசேனர் எழுதினார். வட இந்தியாவில் ஒன்பது அரசர்களை தோற்கடித்தார். தென்னிந்தியாவில் பன்னெண்டு அரசர்களை தோற்கடித்தார். பல்லவ அரசன் விஷ்ணுகோபனை தோற்கடித்தார். இந்த தகவல் எல்லாமே அதில் இருக்குது. விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, சமுத்திரகுப்தரை பற்றி ஆராய்க. வீணை வாசிப்பது போன்ற நாணயம் வெளியிட்டார். சிறந்த கவிதை பிரியர் மற்றும் இசை பிரியர். இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் அரசனின் சமகாலத்தவர். கவிராஜா என்று அழைக்கப்படுகிறார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இவர் சிறந்த கவிதை பிரியர், அதனால் கவிராஜான்னு சொல்கிறாங்க. சிறந்த இசை பிரியர், வீணை வாசிப்பது போன்ற நாணயத்தை விட்டிருக்காரு. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி ஆராய்க. இரண்டாம் சந்திரகுப்தர் விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்பட்டார். சாக அரசர்களை தோற்கடித்ததால் சாகரி என அழைக்கப்பட்டார். குதுப் மினாருக்கு அருகே உள்ள இரும்பு தூண், மெஹரொலி இரும்புத்தூண் இவரால் உருவாக்கப்பட்டது. இவரின் அவையில் நவரத்தினங்கள் என்ற ஒன்பது பேர் இருந்தனர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, சரியாக பொறுத்துக. அறிஞர்களையும் அவங்க எந்த டேலண்ட்டு அப்போ அதையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. தன்வந்திரி அப்படின்னா மருத்துவர், காகப்பானகர்னா சோதிடர், சன்கு அப்படிங்கிறவர் கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானிலறிஞர், விட்டல் பட்டர்னா மாய வித்தைக்காரர், அமரசிங்கர்னா அகராதியியல் ஆசிரியர். இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்துக்க டைப்பில் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகரி, விக்ரமாதித்யா என்ற பட்டங்களை பெற்ற அரசர் யார்? தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகரி, விக்ரமாதித்யா இப்படி பட்டங்களை பெற்றவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து முப்பதாவது கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? இப்படி டைரெக்டாக கூட கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். விடையை பார்க்கலாமா? விடை வந்து முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் முதலாம் குமாரகுப்தர். இதை கேட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பாகியான் யார் காலத்தில் இந்தியாவிற்கு வந்தார்? பாகியான் யார் காலத்தில் இந்தியாவுக்கு வந்தார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் வந்திருப்பார். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, குப்தர் கால நிர்வாகங்களை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ் இப்படியும் கேட்பாங்க, சரிங்களா? அதாவது ஏறு வரிசையில் அமைக்கவும் இறங்கு வரிசையில் அமைக்கவும் அப்படின்னு கேட்பாங்க. இங்கே வந்து இறங்கு வரிசையில் தான் நான் அமைச்சிருக்கேன். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தான் சரி. குப்தர்களுடைய பேரரசை பேரரசுன்னு சொல்கிறாங்க. அதை பல தேசம் அப்படிங்கிற புக்திகளாக பிரிக்கிறாங்க, அதை பல விசியாக்களாக பிரிக்கிறாங்க, அதை பல கிராமம் பிரிக்கிறாங்க. இதுதான் கரெக்டு, சரிங்களா? அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, குப்தர் காலத்தில் ஆளுநர்கள், ஆளுநர்னா அதாவது அதிகாரிகள், அவங்கள பொறுத்து சொல்லியிருக்காங்க. தேசம் அல்லது புக்தி அதனுடைய ஆளுநர் வந்து உபாரிகா, விசியாவின் ஆளுநர் விசியபதிகள், கிராமத்தை பார்த்துக்கிட்டவங்க கிராமதி யாகசா மற்றும் கிராமிகா, உயர் பதவியில் இருக்கிறவங்கள தண்டநாயக்கர்னு சொல்லுவாங்க, படைகளில் பொறுப்பாக இருக்கிறவங்கள பாலாதிகிரிதான் சொல்லுவாங்க. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, குப்தர் கால நில வகைகளை பொறுத்துக. இதை போன எக்ஸாமில் கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸாமில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸாமில் எப்படி கேட்கலான்னா ஏதாவது ஒரு ஆப்ஷன் வச்சு கேட்கலாம். போன டைப்பும் வந்து பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்தா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், அப்ரஹதா அப்படின்னா வனம் அல்லது காற்று நிலம், வஸ்தி அப்படின்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம், கபத சராகனா மேய்ச்சல் நிலம். ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா பார்த்துக்கோங்க. சேறு சேத்துல தான் வேளாண்மை பண்ண முடியும். வேளாண்மை பண்ணுற நிலம் சேராக தான் இருக்கும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிருங்க. வஸ்தி வீடு கட்டணுன்னா வாஸ்து பார்த்து தான் கட்டணும். இதை வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்ரஹதா, உச்சரித்து பாருங்களேன். அப்ரஹதா அப்படின்னா அது ஒரு வனம், அது காட்டு நிலம்னு தோணுதா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கபத சராகா, அதாவது நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்கட் சொன்னேன். மேய்ச்சல் நிலத்தில் ஆடு மாடு மேய்க்கிறவங்க கபத சராகா அப்படி பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சரியான கூற்றை ஆராயவும்.
குப்தர் காலத்திலிருந்த வணிகர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. சிரேஸ்தி அப்படிங்கிற டைப்பான வணிகர்கள் ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தனர். சார்த்தவாகா அப்படிங்கிற டைப்பான வணிகர்கள் எருது பூட்டிய வண்டிகளில் ஊர் ஊராக சென்று வணிகம் செய்தனர். கிழக்கு கடற்கரையிலிருந்த வங்காளத்திலிருந்த தாமிர லிப்தி முக்கிய துறைமுகம், அது மிகப்பெரிய துறைமுகமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க. தாமிர லிப்தி அப்படிங்கிறது வங்காள வங்காளத்தில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான துறைமுகமாக இருக்குது. சிரேஸ்தி அப்படிங்கிறவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, ஒரே இடத்துல இருப்பாங்க. சார்த்தவாகா அப்படிங்கிறவங்க எருது பூட்டிய வண்டியில் பல்வேறு இடங்களுக்கு போவாங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. குப்தர் காலத்தில் சுரங்கத் தொழிலும் உலோகத் தொழிலும் சிறப்புற்று இருந்தது. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். குப்தர்களின் பொற்காசு தினாரா என அழைக்கப்பட்டது. புத்தரில் குப்தருங்க. அதாவது வாய்ஸ் டைப்பிங் கொடுக்கும்போது எல்லாம் தப்பு தப்பாக போயிடுச்சு. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கண்டென்ட் தானே முக்கியம், எழுத்து பிழைகளை மன்னித்துக் கொள்ளுங்கள். சரி, விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அதாவது குப்தர் காலத்தில் சுரங்கத் தொழில் உலோகத் தொழில் ரெண்டுமே சிறப்புற்று இருந்தது. குப்தர்களுடைய நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். அவங்களுடைய பொற்காசு தினாரா என்று அழைக்கப்பட்டது. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை காண்க. கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள். குப்தர் கால கட்டுமான கோவில்கள் திராவிட பாணி கூறுகளை ஒத்துள்ளன. அஜந்தாவில் இருக்கிற குகை ஓவியங்களும் குவாலியர் குவாலியரில் இருக்கிற பாக் குகையில் காணப்படும் ஓவியங்களும் குப்தர் காலத்தை சார்ந்தவை. இந்த ஓவியங்களை வச்சு கூட கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓவியம் ரெண்டு இடத்துல இருக்குது, ஒன்று அஜந்தா, இன்னொன்று குவாலியர் பாக். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, அனைத்துமே சரிதான். முப்பத்தி எட்டாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். குப்தர் காலத்தில் மக்கள் பேசிய மொழி பிராகிருதம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொருத்துக. இங்கே கீழே இருக்கிற அறிஞர்களை பொருத்தணும். இவங்க எழுதின புத்தகத்தோடு கொடுத்துருக்காங்க. காமாந்தகர் நீதிசாரம் அல்லது நிதிசாரம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினார். இந்த புத்தகம் எதை பற்றி சொல்லும்? அரசு கருவூலத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பற்றி சொல்லும். பாணினி அஷ்டதியாயிங்கிற புத்தகம் எழுதினார். பதஞ்சலி மகாபாசியம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினார். சந்திரோகோமியா அப்படிங்கிறவர் சந்திர வியாகரணம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினார். ஸோ இதை பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நாற்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அறிஞர்களையும் அவங்களுக்கு உண்டான சிறப்புகளையும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தா சரியாக தான் பொருத்தியிருக்கேன். தன்வந்திரி அப்படின்னா ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை. சுசுருதர் அறுவை சிகிச்சை செயல்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். ஆரியப்பட்டர் ஆரியப்பட்டர் பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்ற உண்மையை அறிவித்த முதல் இந்தியர். பிரம்மகுப்தர் மிகச்சிறந்த கணித மற்றும் வானியல் அறிஞர். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான், சரிங்களா? அடுத்தது நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, பல்லவ அரசர்களை ஆராய்க.
கிபி ஐநூற்றி ஐம்பதில் சிம்ம விஷ்ணு களப்பிரர்களை விரட்டி பல்லவ அரசை உருவாக்கினார். பல்லவ வம்சத்தின் கடைசி அரசன் அபராஜித்தன். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். மகேந்திரவர்மன் திருநாவுக்கரசரால் சைவ மதத்திற்கு மாறினார். மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம், அதாவது குடிகாரர்களின் மகிழ்ச்சி என்னும் சமஸ்கிருத நாடகத்தை எழுதினார். இந்த நாடகம் பௌத்த மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. மகேந்திரவர்மன் மீது இரண்டாம் புலிகேசி போர் தொடுத்தார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க. மத்த விலாச பிரகசனம் குடிகாரர்களின் மகிழ்ச்சியின் பொருள். இதை எழுதியவர் மகேந்திரவர்மன். அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, அரசர்களின் பட்டங்களை பொறுத்துக. அரசருக்கு உண்டான பட்டங்களை கொடுத்துருக்காங்க. இதை நிச்சயம் எதிர்பார்க்கலாங்க. சிம்ம விஷ்ணு, சிம்ம விஷ்ணு வந்து அவனி சிம்மன் சொல்லுவாங்க. முதலாம் மகேந்திரவர்மனை சங்கீர்ண ஜாதி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன் சொல்லுவாங்க. முதலாம் நரசிம்மவர்மன் இவரை மாமல்லன் சொல்லுவாங்க, வாதாபி கொண்டான்னு சொல்லுவாங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் இவரை ராஜசிம்மன் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது டைரெக்டாகவே கேட்கக்கூடிய வினாதான், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நாற்பத்தி நாலாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை காண்க. முதலாம் நரசிம்மவர்மன் சாளுக்கியர் மீது போர் தொடுத்தார். முதலாம் நரசிம்மவர்மன், அதாவது மாமல்லன் சொன்னோம் இல்லைங்களா, அவர் தான் இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தார். சாளுக்கிய தலைநகர் வாதாபி தீக்கிரையாக்கப்பட்டது. முதலாம் நரசிம்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சிறுதொண்டர் என்று அறியப்பட்டார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, இரண்டாம் நரசிம்மவர்மன் பற்றிய தகவலை ஆராய்க. சீன நாட்டின் தூதுக்குழுக்களை வரவேற்றார். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டினார். இங்கே பார்த்தா இரண்டுமே சரிதாங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவில் அப்படின்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் இடம்பெற்ற ஆண்டு. மாமல்லபுரம் எப்போ இடம்பெற்றது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி, காஞ்சி கைலாசநாதர் கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ராஜசிம்மேஸ்வரம், ராஜசிம்மேஸ்வரம். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பல்லவர் கால நிகழ்வுகளை ஆராய்க. தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடான தட்சிண சித்திரம் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் துவக்கப்பட்டது. தசகுமார சரிதம் என்ற நூலை எழுதிய சமஸ்கிருத அறிஞர் தண்டின் முதலாம் நரசிம்மவர்மன், அதாவது மாமல்லன் அவையில் இருந்தார். கிராதார்ஜூனியம் என்ற வடமொழி காப்பியத்தை எழுதிய சமஸ்கிருத அறிஞர் பாரவி சிம்மவிஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்தார். இரண்டாம் நந்திவர்மன், நந்திவர்மன் டைப் எப்படியா இருக்கு பாருங்களேன், நந்திவர்மன் அவரால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த நூல்களெல்லாம் கேட்கலாம். அதுலேயும் குறிப்பாக இதை கேட்க சான்ஸ் இருக்குது. தென்னிந்தியாவின் ஓவியங்கள் குறித்த முதல் ஆய்வேடு தட்சிண சித்திரம். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராயவும். பல்லவர்கள் கவின் கலையையும் ஆதரித்தனர். குடுமியான் மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்களில் இசை குறித்த கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க, பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அது எங்கன்னா குடுமியான் மலை, திருமயம் ரெண்டு இடத்துல இருக்குது. அதே மாதிரி புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் இவர் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். அடுத்து ஐம்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஐஹோல் கல்வெட்டு கர்நாடகாவில் மேகுதி கோயிலில் உள்ளது. ஹர்ஷவர்த்தனர், அதாவது ஹர்ஷருங்க, ஹர்ஷர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது. காரணம், இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவர் ரவிகீர்த்தி என்பவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம். ஐஹோல் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் மேகுதி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டாம் புலிகேசி ஹர்ஷரை தோற்கடிச்சாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதை எழுதியவர் ரவிகீர்த்தி. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, இரண்டாம் புலிகேசி பற்றிய தகவல்களை ஆராய்க. சாளுக்கிய வம்சத்தின் மிகவும் வலிமை பெற்ற அரசர் பாரசீக அரசர் இரண்டாம் குஸ்ரு இவரின் அவைக்கு தூதுக்குழுவை அனுப்பி வைத்தார். இரண்டாம் புலிகேசிக்கும் அரசருக்கும் இடையே சண்டை வந்தது இல்லைங்களா? அப்போ நர்மதை நதியை எல்லையாக வரையறுத்தனர். ரெண்டு பேருக்குமே பார்டர்னு பார்த்தீங்கன்னா நர்மதை நதி தான். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். சாளுக்கியர்கள் வெசாரா என்ற பாணியிலான கோவில் விமானங்களை கட்டும் முறையை உருவாக்கினர். காரணம், இது தென்னிந்திய அதாவது திராவிட மற்றும் வட இந்திய நகரா கட்டிட பாணிகளின் கலப்பாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். சாளுக்கியர்கள் வந்து கோயில் விமானத்தை கட்டினாங்க. விமானம்னா தெரியும் இல்லைங்களா, கோபுரம் இருக்குல்ல, அதை கட்டியிருப்பாங்க. அந்த பாணின்னு பார்த்தீங்கன்னா வெசாரா பாணி. அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஓவியங்களில் சாளுக்கியர்கள் வாகடகர் பாணியை பின்பற்றினர். அஜந்தா கோவிலில் காணப்படும் சில ஓவியங்கள் இவர்களின் காலத்தை சார்ந்தது. பாரசீக தூதுக்குழுவை இரண்டாம் புலிகேசி வரவேற்பது போன்ற ஓவியம் அஜந்தா ஓவியம் ஒன்றில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் சாளுக்கியர்கள் வாகடகர் அப்படிங்கிறவங்களுடைய பாணியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க ஓவியங்கள் எங்கே பார்க்கலான்னா அஜந்தாவில் பார்க்கலாம். அடுத்து ஐம்பத்தி நாலாவது கேள்வி, சரியான கூற்றுகளை காண்க. பட்டாடக்கல் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று. வட இந்திய பாணியான நகரா பாணியிலும் தென்னிந்திய பாணியான திராவிட பாணியிலும் கட்டப்பட்டுள்ளன. இங்கே இருக்கிற விருபாக்சர் கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். விருப்பாக்சர் கோவில் இது பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக வைத்து கட்டப்பட்டது. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, ராஷ்டிரகூடர் பற்றி ஆராய்க. ராஷ்டிரகூட அரசர்களின் தலைசிறந்த அரசர் அமோகவர்சர். அமோகவர்சர் ஜினசேனர் என்ற சமணத்துறவியால் சமண மதத்தை தழுவினார். மூன்றாம் கிருஷ்ணர் ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர். சோழர்களை சோழர்களை தக்கோலம் போரில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றினார். இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, ராஷ்டிரகூட அரசர்களின் பங்களிப்புகளை ஆராய்க. கன்னட மொழி பெருமளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது. அமோகவர்சர் கவிராஜ மார்க்கம் என்ற கன்னட மொழியின் முதல் கவிதை நூலை எழுதினார். அமோகவர்சர் இவரே ஒரு அரசர் தான், அவரே எழுதியிருக்கார் பாருங்களேன். கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா ஆகியோர் கருதப்படுகின்றனர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ராஷ்டிரகூடர் பற்றி ஆராய்க. ஆதிக்கவி பம்பா எழுதிய ஆதி புராணம் இந்த நூலானது முதல் சமண தீர்த்தங்கரான ரிஷபதேவரின் வாழ்க்கையை சித்தரிக்கிறது. ஆதிக்கவி பம்பா எழுதிய விக்ரமார்ஜுன விஜயம் என்பது மகாபாரதத்தின் மீள்தற்கையாகும். விக்ரமார்ஜுன விஜயம் இந்த நூலில் தன்னை ஆதரித்த அரசன் அரிகேசரியை அர்ஜுனன் கதாபாத்திரத்தில் பொருத்தியுள்ளார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. அப்பாடா, ஒரு வழியாக முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. எக்ஸாம் வேறு நெருங்கிருச்சு இல்லைங்களா? ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு வேக வேகமாக உருவாக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா சில எழுத்து பிழைகள் இருக்கும், அதை மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எக்ஸாம் டைமு, இங்கே வந்து அழகாக பார்த்து போட்டுக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. ஓகேவா? அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? ஐம்பத்தி எட்டாவது கேள்வியை பாருங்கள். சாளுக்கியர் காலங்களை ஆராய்க. எல்லோராவில் இருக்கிற கைலாசநாதர் கோவில், அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கைலாசநாதர் கோவில் இருக்குது, எல்லோராங்கிற இடத்துலையும் இருக்குது. எல்லோராவில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் முதலாம் கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டது. எலிபண்டா தீவின் இயற்பெயர் ஸ்ரீபுரி. உள்ளூர் மக்களால் காரபுரி என்று அழைக்கப்படுகிறது. எலிஃபண்டா மும்பைக்கு அருகில் உள்ள தீவாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு தீவு. இந்த தீவில் உள்ள பெரிய யானையின் உருவத்தை போர்த்துகீசியர்கள் பார்த்துட்டு இதற்கு எலிபண்டா தீவு என பெயரிட்டனர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஐம்பத்தெட்டு கேள்வியை பார்த்துட்டோம். ஆறாம் வகுப்பு கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்து இன்னும் ஏழாம் வகுப்பு இருக்குது, எட்டாம் வகுப்பு இருக்குது, பத்து, பன்னெண்டு, இன்னும் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.